Happy birthday. Happy birthday to you. Happy birthday, dear Hi friends.
Hi friends, so இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு என்னோடய பர்த்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. என் பர்த்டே அன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
ஸோ இதுதான் என்னோடய பர்த்டே ட்ரெஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கேருந்து வந்துட்டு நாங்கள் கிளம்பி பெங்களூரில் இருக்க இஸ்கான் டெம்பிளுக்கு போனோம். ஸோ நான், எங்கள் அம்மா, அப்பா அண்ட் அக்கா பசங்க, மஞ்சு எல்லோரும் போனோம். ஸோ அங்கே போன அப்புறம் தான் தெரிஞ்சுது, அங்கே வந்துட்டு லக்ஷ்மி நாராயண சுவாமியோட ஜெயந்தி இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு ஃபுல்லு க்ரௌடாக இருந்தாங்க. அண்ட் சாமிக்கு வந்துட்டு அலங்காரம் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னோடய பர்த்டேவே அங்கே என்னோடய பர்த்டேக்காக அங்கே வந்துட்டு ஸ்பெஷலாக பண்ண மாதிரி இருந்துச்சு எல்லாமே. ஸோ அதனால் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ இதுதான் வந்துட்டு இஸ்கான் டெம்பிள். நான் உங்களுக்கு வந்துட்டு அதோட கோபுரம் எல்லாம் காமிச்சிட்ருக்கேன். ஸோ அங்கே ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் இருந்தது. அது வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. இன்னும் வந்துட்டு கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு அங்கே. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்லாம் போயிட்டுருக்குது. ஸோ அம்மா உங்களுக்கு ஹாய் சொல்கிறாங்க, அம்மாவும் பிரஜுவும். ஸோ இங்கேருந்து வந்துட்டு நாங்கள் போகிறதுக்குள்ளேயே ஒரு 11 o'clock ஆகிடுச்சி. ஆக்சுவலி வந்துட்டு செம்ம வெயில். ஸோ என் பர்த்டேக்கு முன்னாடி நாள் வரைக்கும் வந்துட்டு ஃபுல்லு மழை தான் பெங்களூரில். பட் ஆனால் என் பர்த்டே அன்றைக்கி மட்டும் மழை வரலை. ஸோ நல்லதாகவே போச்சு. ஸோ நல்லாவே என்ஜாய் பண்ணோம். ஸோ இப்போ வந்துட்டு அப்பா உங்களுக்கு வந்துட்டு ஹாய் சொல்கிறாரு. ஸோ அங்கேருந்து ஹாய் சொல்லிவிட்டு நாங்கள் டெம்பிள்குள்ளார போன உடனே எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக ஒரு செல்ஃபி எடுத்தோம். பின்னாடி ஒரு கோபுரம் தெரியுது, அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் அந்த செல்ஃபி ஆக்சுவலி. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஸ்டெப்ஸ் இருக்கும் இந்த கோயிலில். இந்த கோயிலில் ஒரு ஒரு ஸ்டெப்ஸில் நம்ம வந்துட்டு அடி எடுத்து வைக்கும் போது வந்துட்டு ஒரு ஸ்லோகன் வந்துட்டு சொல்லுவாங்க கிருஷ்ணருக்கானது. ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் அந்த ஸ்லோகன் சொல்லிட்டு போகணும். ஆக்சுவலி வந்துட்டு இப்போல்லாம் முன்னாடிலாம் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். பட் வந்திருக்கும் போது அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் கிடையாது. இந்த ஸ்டெப்ஸ்லாம் போகும்போது அதை நீங்கள் சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மெயின்டெனன்ஸ்க்கு ஆள் வச்சு எல்லார் கையிலையும் ஒரு கார்டு கொடுத்துட்றாங்க. ஸோ நான் அந்த கார்டு உங்களுக்கு கூட காமிச்சிருப்பேன் பாருங்கள் வீடியோவில் இப்போது. ஸோ இந்த கார்டில் எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்துட்டு அந்த ஸ்லோகன் இருக்குது. ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் இந்த ஸ்லோகன் வந்துட்டு சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேண்டேட்ரி பண்ணிட்டாங்க. அதனாலேயே வந்துட்டு க்யூ வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக வந்துட்டு ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. ஆக்சுவலி சாமிக்கு நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நானும் எவ்வளவோ ஜூம் பண்ணி சாமியை எப்படியாச்சும் கேப்சர் பண்ணிடணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்துட்டு அது முடியல. ஏன்னா அதுக்கு வந்துட்டு உள்ளார ஒரு பிரைட்டாக ஒரு லைட் இருக்குது, ஓகேங்களா. அதனால் வந்துட்டு சாமியோட அலங்காரம் வந்துட்டு கிளியராக கேப்சர் ஆகலை. ஸோ இதான் பாருங்கள், இஸ்கான் டெம்பிளில் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்துட்டு சின்ன கோபுரம் பெரிய கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ 3 கோபுரங்கள் இருக்கும். அதை நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இது வந்துட்டு உள்ளார இருக்கிற நிறைய வந்துட்டு ஸ்டால் போட்டிருப்பாங்க. அதாவது வந்துட்டு கிருஷ்ணர் பிக்சர் போட்ட ட்ரெஸ்ஸஸ் குழந்தைங்களுக்கு, அண்ட் நிறைய ஸ்டாச்சூஸ் அந்த மாதிரி வந்துட்டு புக்ஸ் எல்லாம் இருக்கும், பகவத்கீதை இந்த மாதிரிலாம். ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு பெங்களூர் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் இந்த டெம்பிள் பற்றி தெரியும். பட் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் அவ்வளோ தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. எப்போயாச்சும் நீங்கள் பெங்களூருக்கு வந்தீங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இங்கேருந்து வந்துட்டு சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு ஸோ நம்ம பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஓரியன் மாலுக்கு போனோம். சாப்பிட்றதுக்காக போனோம், மத்தியானம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக. ஸோ இங்கே மாலுக்கு வந்தாச்சு. ஸோ அப்பா வந்துட்டுருக்காங்க பாருங்கள் எஸ்கலேட்டரில். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமா வந்துட்டு ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்துட்டு ஃபுட் கோர்ட்டுக்கு போன உடனேயே அங்கே ப்ளே ஏரியா பார்த்ததும் வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு ஹிதேஷ் வந்துட்டு அவனோட இடத்த நோக்கி ஓடிட்டான். அவனை அங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணி கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் சாப்பாடு ஊட்டி ஸோ அதை அப்புறமா கூட்டிகிட்டு போகலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ இதை என்னோட வந்துட்டு பர்த்டே ட்ரீட் எல்லாருக்கும். ஸோ என்னடா 3 தட்டு தான் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் பிரஜு வந்துட்டு நான் எனக்கு பிரியாணிலாம் வேணாம், எனக்கு பர்கர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தான். ஸோ அவனுக்கு வந்துட்டு நாங்கள் பர்கர் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு நாங்கள் அதை கேப்சர் பண்ண முடியல. ஸோ ஃபுட் எல்லாமே நல்லா இருந்தது. பட் என்னென்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தது. அம்மாவால் சாப்பிடவே முடியல, காரம் காரம்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு குழந்தைங்கள விளையாட வச்சு கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக ப்ளே ஏரியாவுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே போன உடனே வந்துட்டு இந்த கார் மேலே தான் ஏறி உட்காந்து ஹிதேஷ் வந்துட்டு ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ அந்த கார்டுக்கு நாங்கள் டாப் அப் பண்ணி வர்றதுக்குள்ளேயே அதை ஒரு வழி பண்ணிட்டான் அவன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தைங்களாம் கொஞ்சம் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறத கூட நாங்களும் என்ஜாய் பண்ணோம். இந்த பைக் ஹைட் கூட இல்லை பிரஜு, பட் அந்த பைக்கில் வந்துட்டு அவன் அந்த ரேஸ் போகணும் வந்துட்டு நான் ஆசைப்பட்டான். ஸோ அதனால் வந்துட்டு அவங்க சித்தப்பா அந்த பைக்கை பிடிச்சி ஆட்டிகிட்ருக்காரு. நான் வந்துட்டு சைட் பை சைடு இந்த பொம்மையை வந்துட்டு எப்படியாச்சும் எடுத்துடணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். பட் என்னென்னா முடியல. பட் லாஸ்ட் டைம் நாங்கள் வந்தப்போ வந்துட்டு 3 பொம்மை வந்துட்டு வின் பண்ணிட்டு போனோம். பட் இந்த வாட்டி எல்லாமே வந்துட்டு நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, வரவே இல்லை. நானும் ட்ரை பண்ணேன், வரல. மஞ்சுவும் ட்ரை பண்ணார்.
அப்பயும் வந்துட்டு அது எடுக்க முடியலை. ஆக்சுவலி காசு தான் வேஸ்ட் ஆச்சு. பட் it's okay, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் வந்துட்டு மனசு விடாமல் சின்ன பொம்மை வரலன்னா என்ன, பெரிய பொம்மையை நான் எடுக்கிறேன் பாருன்னு வந்துட்டு இந்த பொம்மைக்கு ட்ரை பண்ணேன். இதுவும் வரல. அது வராதுன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு நப்பாசை, ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ட்ரை பண்ணேன். பட்டு வரல. வழக்கம் போல் அது வந்துட்டு அது வேலையை காட்டிடுச்சு. ஸோ இங்கேருந்து வந்துட்டு நம்மளோட சுட்டீஸ்லாம் என்ன வந்துட்டு பண்ணுறாங்க அப்படின்னு வந்துட்டு கொஞ்சமாக கேப்சர் பண்ணேன். ஸோ நம்ம யூடியூப் சேனலில் ஃபர்ஸ்ட் போஸ்ட் பண்ண லாங் வீடியோ வந்துட்டு நம்ம ஓரியன் மாலுக்கு வந்து போனதாக தான் இருக்கும். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த இத்தேஷ்க்கும் இப்போ இருந்த இத்தேஷ்க்கும் வந்துட்டு லாட்ஸ் ஆஃப் டிஃப்ரென்ஸ். என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்துட்டு எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு ஏற்றி விடணும், இறக்கி விடணும், பத்திரமா குழந்தை இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இருந்து பார்க்கணும். பட் இந்த 3 மந்த்ஸில் வந்துட்டு அவன் எவ்வளோ வளர்ந்துருக்கான்னு பாருங்கள். அவனே ஏறுறான், எல்லாத்தையும் அவனே வந்துட்டு அந்த ஸ்லைடில் இறங்கிக்கிறான், பயமே இல்லை. ஸோ நம்ம குழந்தை வந்துட்டு நம்ம கண்ணு முன்னாடியே வந்துட்டு வளர்றதும் இந்த மாதிரி வந்துட்டு தைரியமாக இருக்கிறதும் பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஹிதேஷ்க்கு அக்கா ஒருத்தி இருக்கா, இதோ வர்ணிகா. அவளுக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பயம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவள் எங்கள் வீட்டோட செல்லக்குட்டி. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் பேம்பரிங் அதிகம். ஸோ பேம்பர் பண்ணுறதால வந்துட்டு கூடயே இருங்க, என்னை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாள். அதுவும் பார்க்குறதுக்கு க்யூட்டாக தான் இருக்கும். ஸோ இது வரைக்குமே நீங்கள் பார்த்தது வந்துட்டு என்னோடய பர்த்டே செலிப்ரேஷனோட ஒரு ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சரே இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு காத்துட்ருக்கு. என்னடா பில்டப்லாம் ஓவராக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், கொஞ்சம் ஓவர் தான். ஏன்னா வந்துட்டு செலிப்ரேஷனும் கொஞ்சம் அதே மாதிரி ஓவராகவே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வரைக்குமே என்னோடய பர்த்டே அந்த மாதிரி நாங்கள் செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது செலிப்ரேட் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா என் ஹஸ்பண்ட். அதுவும் வந்துட்டு சர்ப்ரைஸாக, அவருக்கு சர்ப்ரைஸ்னாலே என்னன்னே தெரியாதுங்க. ஆக்சுவலி அவர் டிக்ஷனரியில் அந்த வேர்டே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்துட்டு லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஒரு 10 இயர்ஸ் மேலே அவர் எனக்கு தெரியும். நான் என்ன கேட்டாலுமே வாங்கி கொடுப்பாரு, கூட்டிகிட்டு போய் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பட் ஆனால் வந்துட்டு இந்த சர்ப்ரைஸுங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும் வரவே வராது மனுஷனுக்கு. கேட்டிங்கன்னா உனக்கு நான் வாங்கிட்டு வந்தால் பிடிக்குமோ பிடிக்காதோ, பிடிக்கலன்னா நான் என்ன பண்ணுறது, பிடிக்கலன்னு சொல்லிட்டுனா கஷ்டமாக இருக்கும்ல அப்படி இப்படின்னு ஏதேதோ டைலாக்லாம் சொல்லுவார். பட் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கேட்டால் எல்லாமே கிடைக்குதுங்கிறப்போ எது ஒன்று கிடைக்கலையோ அதை தானே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த விஷயம் வந்துட்டு எனக்கு சர்ப்ரைஸுங்கிறது ரொம்பவே பிடிக்கும். பட் ஆனால் இந்த வருஷம் அவர் அதை பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பர்த்டேக்கு 2 டேஸ் முன்னாடியே கூட்டிகிட்டு போயிட்டு சில்க் சாரீ வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு நினச்சேன், ஓகே ஆல்ரெடி கிஃப்ட்டும் வந்தாச்சு, என்ன ஒரு கேக் வாங்கி கட் பண்ணிடுவார், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு பர்த்டே அப்படின்னு வந்துட்டு நினச்சேன் கண்டிப்பாக. பட் என்னென்னா வந்துட்டு அவர் இந்த அளவுக்கு வந்துட்டு எனக்காக எஃபர்ட் எடுத்து இந்த வருஷம் இதை பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சரி சரி, லென்த்தாக போயிட்டுருக்கு, அப்படி என்னதாம்மா பண்ணார், அதை கொஞ்சம் காட்டேம்மா அப்படின்னு நீங்கள் கேட்குற மைண்ட் வாய்ஸ் வந்துட்டு எனக்கு கேட்டுகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வந்துட்டு அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு வந்துகிட்டே இருக்குது. அண்ட் அவர் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு வந்துட்டு என்னால் வந்துட்டு இந்த வீடியோவில் ஆட் பண்ண முடியல. ஏன்னா வந்துட்டு நான் வாங்கிட்டு வந்த உடனே வந்துட்டு டெய்லர் கடையில் கொடுத்துட்டேன். ஏன்னா வந்துட்டு பர்த்டேக்கே கட்டலான்னு பிளான் பண்ணி கொடுத்தேன், 2 டேஸில் கொடுப்பாங்கன்னு. பட் அவங்க கொடுக்கல. ஸோ அந்த சாரீ வந்த உடனே நான் வந்துட்டு உங்களுக்கு அது ஒரு சின்ன வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன், போஸ்ட் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இதுவும் என்னோடய பர்த்டே ட்ரெஸ் தான். எப்படி இருக்குன்னு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆக்சுவலி வந்துட்டு மஞ்சு கூட்டிகிட்டு போகும்போது வந்துட்டு நம்ம டின்னரும் வந்துட்டு இன்றைக்கி வெளியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனார். ஸோ அங்கே போன அப்புறம் பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன் பண்ண உடனே ஃபுல் வந்துட்டு ஃபாகாக இருந்துச்சு. ஸோ அந்த ஃபாக் என்ட்ரி வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி வந்துட்டு நான் இதெல்லாம் வந்துட்டு யூடியூப் ரீல்ஸில் பார்த்துருக்கேன், யாருக்கோ நடக்கிறத பார்த்துருக்கேன். பட் அது எனக்கே நடந்தது வந்துட்டு என்னாலே நம்ப முடியல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ அந்த ஃபாக் என்ட்ரியில் நான் நடந்து வந்தது அண்ட் அந்த டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அவர் வந்துட்டு அந்த பலூன்ஸ் கலர்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் போட போகிற ட்ரெஸ்ஸுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாராம். ஸோ அதெல்லாம் அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் கேக்கோட கலர் பார்த்தீங்கன்னா அதுவும் என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வந்துட்டு அவர் பண்ணியிருக்காரு, ஸ்பெஷலாக ஆர்டர் கொடுத்து. ஸோ அந்த கேக்கோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி நார்மல் வெல்வெட் கேக் மாதிரி இல்லாமல் அது ஏதோ ஸ்பெஷல் க்ரீம் ஆட் பண்ணதாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ பார்ப்பீங்க நீங்கள், நான் அதையே பார்த்துட்டு நின்றுட்டுருக்கேன் அப்படியே. ஸோ ஒரு மாதிரி நல்லாவே இருந்துச்சு. இதெல்லாம் நமக்கு தான் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ பட் நல்லா இருந்தது. ஸோ இப்போ எனக்கு வந்துட்டு 29 இயர்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த 29 இயர்ஸில் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு சின்ன சின்னதாக செலிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கோம் பர்த்டேக்கு. பட் இந்த செலிப்ரேஷன் வந்துட்டு எனக்காகவே எல்லோரும் எஃபர்ட் எடுத்து என்னை ஒரு ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி என்னோடய பையன் பர்த்டேக்கு வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். அப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்ததோ, அதாவது எனக்கு தோணுச்சு, எனக்கு சின்ன வயசில் இதெல்லாம் நடக்கலை, என் பையனுக்கு இதெல்லாம் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. பட் ஆனால் இத்தனை வருஷம் கழித்து எனக்கு இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் நடக்கிறப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
అందరికి సుస్వాగతం.
ಏಯ್ ಇತ್ತೆ ಸ್ವಲ್ಪ ಈ ಕಡೆ ಬಾ.
సమయం 7 అయింది, సాయంత్రం వేడయింది, చల్లగాలి సెకిలిగింతలు పెడతాంది. ఆ పక్క మంచం మీద మా రాజు బావ, ఈ పక్క కుర్చీలో కత్తిలాంటి కుర్రాడు ఆసీనమైన యాల మా రమోల డాన్సింగ్ పార్టీ వారి అభినయ హేళ రచ్చలేపితే పోలా.
ಲೈಟ್ ಆಫ್ ಮಾಡಬೇಕು.
ಆ ಬ್ರೈಟ್ನೆಸ್ ಅಷ್ಟೇನಾ ಅದು?
ಹಾಂ, ಲೈಟ್ ಆಫ್ ಮಾಡಬೇಕು. ಲೈಟ್ ಆಫ್ ಮಾಡಿದ್ರೆ ಬರುತ್ತೆ. ಈ ಲೈಟ್ ಇದೆಯಲ್ಲ.
ಬೇಡ.
Happy birthday, happy birthday to you. Happy birthday dear Girija.
Happy birthday to you.
Happy birthday to
Happy birthday, happy birthday,
Clap ಮಾಡು, ಕ್ಲಾಪ್ ಮಾಡು, ಕ್ಲಾಪ್ ಮಾಡು ಅಮ್ಮಗೆ.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
ಪೆಟ್ಕೊ ಮಲ್ಕು
Happy birthday, in the song from tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
ಅಮ್ಮ ಅಮ್ಮಗೆ ಅಮ್ಮ ಅಮ್ಮ ಮತ್ತೆ
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday in the sun tonight. Happy birthday to you. Happy birthday.
Cake ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதான் வந்துட்டு நானே எடுத்து எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ இது வந்துட்டு நாங்கள் எங்கே செலிப்ரேட் பண்ணோன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு பெங்களூரில் எலங்கான்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே வந்துட்டு ப்ரைவேட் தியேட்டர்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு ப்ரைவேட் தியேட்டர்ஸ் புக் பண்ணி மஞ்சு வந்துட்டு இதை அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அவ்வளோதான், பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.